இனிமே அதிகமாக காசு கொடுத்து கடையில் வாங்காமல் வீட்லேயே ஈஸியாக செய்யலாம். Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து சூப்பரான ஹோம்மேட் சாக்லேட் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இதுக்கு முதல்ல கொஞ்சமாக முந்திரியும் பாதாமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இதுக்கு வந்து நம்ம வந்து நெய் சேர்க்காம தான் ரோஸ்ட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்து நட்ஸு வந்து சாக்லேட்டோட ஒட்டும். இப்போ இதை ரோஸ்ட் பண்ணியாச்சு. இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு ஜல்லடை வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு கப் அளவு பால் பவுடர் சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா சலிச்சுக்க போகிறேன். அடுத்து கால் கப் அளவு கோகோ பவுடர் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா சலிச்சுக்கிறேன். இப்போ மறுபடியும் ஒரு தடவை நல்லா சலிச்சுக்கிறேன். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ சாக்லேட் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ கடாயில் ஒரு கப் அளவு சீனி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ சீனி வந்து நல்லா கரைஞ்சிட்டு நல்லா கொதிக்கணும். இப்போ சீனி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து இப்போ வந்து கம்பி பதம் செக் பண்ண போகிறோம். நமக்கு வந்து ஒரு கம்பி பதம் வர வரணும். இந்த மாதிரி கம்பி பதம் வரணும். இப்போ அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சலிச்சு வச்சு பால் பவுடர் கோகோ பவுடரை வந்து சேர்க்க போகிறோம். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிண்டிக்கோங்க. மொத்தமாக சேர்க்கக்கூடாது. மொத்தமாக சேர்த்தமாக்கும் நமக்கு வந்து கட்டி விழும். அதனால இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கிண்டிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நமக்கு வந்து சாக்லேட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். அடுத்து வறுத்து வச்ச நட்ஸை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நமக்கு வந்து சாக்லேட் வந்து நல்லா கிளாஸியாக இருக்கும். இப்போ அடுப்பு வந்து ஆஃபில் தான் இருக்குது. சாக்லேட்டில் உள்ள ஹீட்லேயே நமக்கு வந்து பட்டர் வந்து மெல்ட் ஆகி நல்லா சாக்லேட் வந்து நல்லா கிளாஸியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து நமக்கு சாக்லேட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு ட்ரேயில் வந்து நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து சாக்லேட்டை வந்து சேர்த்துக்க போகிறேன்.
இப்போ ஒரு ஸ்பூனில் வந்து லைட்டாக நெய் தடவிட்டு இந்த மாதிரி நல்லா ஷேப் பண்ணி எடுத்துக்கிறேன். நமக்கு வந்து நேரம் ஆக ஆக தானாகவே நல்லா செட் ஆயிரும். இப்போ சாக்லேட் வந்து நல்லா செட் ஆயிருச்சு. நான் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு நல்லா செட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த சாக்லேட்டை வந்து வெளியே வச்சாலுமே சீக்கிரமாகவே செட் ஆயிரும். லைட்டாக கத்தி வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இனிமேல் உங்கள் குழந்தைங்களும் சாக்லேட் கேட்டால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த சாக்லேட்டை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சும் சாப்பிடலாம், வெளியிலையும் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். இந்த சாக்லேட் வந்து மெல்ட் ஆகாது. அவ்வளவுதான், பத்தே நிமிஷத்தில் சூப்பரான ஹோம்மேட் சாக்லேட் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.